வணக்கம். பிரெட் அல்வான்னு போட்டாலே யூடியூப்பில் வீடியோஸ் வரப்போகுது. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? அதாவது நெய், பால் இதெல்லாம் பிடிக்காதவங்க பிரெட் அல்வாவை பார்க்க மட்டும்தான் செய்கிறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான ஸ்பெஷல் பிரெட் அல்வா தான் இது, வித்தவுட் மில்க் அண்ட் கீ. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரெட் அல்வா மில்க் இல்லாமல் கீ இல்லாமல் திகட்டாமல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்துட்டு பிரெட் ஸ்லைசஸ் ஒரு ஏழு டு எட்டு பிரெட் ஸ்லைசஸ் வந்து எடுத்திருக்கேன். சாண்ட்விச் ப்ரெட்டை வாங்காதீங்க, அது நல்லா வந்துட்டு உப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நார்மல் ப்ரெட் வாங்கிக்கோங்க. ஒரு எயிட் பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நட்ஸ் நிறையாவே எடுத்துக்கலாம், ஹெல்த்தியாக பண்ணலாம். ஸோ பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ இதெல்லாமே கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ட்ரை கிரேப்ஸ், ஏலக்காய் இதெல்லாம் இன்னும் எடுத்தாலும் ஓகே தான். சுகர் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப், ஆயில் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன், Vanaspathi ஒரு டீஸ்பூன். இவ்வளோதாங்க நம்ம ஆயில் ஐட்டம் எடுத்திருக்கோம். இப்போது ஒரு நல்ல ஒரு கெட்டியான பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு கொஞ்சமாக அந்த ஆயில் Vanaspathi மிக்சர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். Vanaspathi கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம், பயப்பட வேண்டாம். இப்போ ட்ரை கிரேப்ஸை போட்டுக்கலாம். ட்ரை கிரேப்ஸ் வந்துட்டு ஸ்வீட்ஸில் எப்பயுமே கொஞ்சம் ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுட்டு நல்லா பலூன் மாதிரி ஆனது நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி கேஷ்யூ, பாதாம் அந்த ரெண்டையும் வந்துட்டு ஓரளவு ஃப்ரை ஆனதை எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ஒரே டைமில் போடாதீங்க, ஒன்று வந்துட்டு கருகிரும், ஒன்று வந்துட்டு வறுக்காது. ஸோ கொஞ்சம் பார்த்து பார்த்து போட்டு ப்ரௌனிஷ் ஆனதும் எடுத்து வைங்க. இப்போ பாதாமும் கேஷ்யூவும் ஒரே டைமில் தான் வந்துட்டு ஃப்ரை ஆகும். ஸோ அந்த ரெண்டையும் ஒன்றா போட்டிருக்கேன். பிஸ்தா வந்துட்டு தனியாக போட்டு வறுத்து வச்சுட்டேன். ஸோ பிஸ்தா, கேஷ்யூ, பாதாம் இது எல்லாமே வந்துட்டு தனித்தனியாக தனித்தனியாக போட்டு வறுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம நட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். நட்ஸ் இன்னும் போட்டாலும் ஓகே தான். இப்போ ப்ரெட் ஸ்லைசஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ரெட்டை வந்துட்டு பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். இல்லை பிச்சு போட்டாலும் ஓகே தான். ஆனால் பொரிச்சு எடுக்க வேண்டாம். அது வந்துட்டு ப்ரெட்டு நல்லா எண்ணெய் உறிஞ்சி எடுத்துடும். அது ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது. ஒரு நாலு வாய்க்கு மேலே நம்ம சாப்பிடவும் முடியாது, திகட்டிடும். ஸோ இந்த மாதிரி செய்யுங்க, நம்ம ஈஸியாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி மிக்சி ஃபுல்லும் நீங்கள் அடைச்சி வந்துட்டு மிக்சியை போட்டு ஆன் பண்ணிங்கன்னா அது வந்து அரைக்காது. ஸோ பாதியாக வந்துட்டு அரைச்சி எடுத்துட்டு ரிமைனிங்கை செகண்ட் பார்ட்டாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அதே பேனில் ரிமைனிங் Vanaspathi ப்ளஸ் ஆயிலை போட்டுட்டு நல்லா அது சூடானதுக்கப்புறம் நம்ம ப்ரெட் க்ரம்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌனிஷ் ஆக வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் ஆயிலில் வந்துட்டு நமக்கு வேலை முடியுது. பொரிச்சு எடுத்திங்கன்னா நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் கிளாஸ் ஆகுது அந்த ப்ரெட் வந்துட்டு உறிஞ்சி எடுத்துரும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயில் தான் அது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ஓரளவு ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்வீட்ஸ் மாடரேஷனாக சாப்பிடும்போது ஓரளவு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்துருங்க. நீங்கள் வறுக்க வறுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கேக் ஷாப் கிட்டேலாம் போனால் ஒரு மணம் வரும் பார்த்தீங்களா, புதுசாக கேக் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மணம் வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இதை ஒரு தட்டில் போட்டுட்டு ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒயிட் சுகர் எந்த கப்பில் வந்து எடுத்தீங்களோ அதில் ரெண்டு கப் தண்ணி, சுகரும் கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் திகட்டாது. ஸோ அதில் ஒரு ரெண்டு ஏலக்காய், ரொம்ப ஃப்ளேவர் வேணாம், ஸோ அதனால் வந்து நான் ரொம்ப தட்டி போடலை. அப்புறம் அது வந்துட்டு இந்த பாயசம் கேசரி மாதிரி ஆயிரும். அல்வாவில் ஏலக்காய் ஸ்மெல் கம்மியாக இருந்தால் ஓகே. ஸோ லைட்டாக ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சதும் அந்த ப்ரெட் க்ரம்ஸை போட்டுடலாம். ப்ரெட் க்ரம்ஸ் பாருங்கள், நல்லா ஆறின பின்னாடி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. போட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு இந்த மாதிரி கெட்டியாகி, ஏன்னா ப்ரெட்டு வந்துட்டு ஆல்ரெடி பேக் ஆகி தான் வந்திருக்கும். ஸோ அதனால் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட விட விடவே இந்த அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும், ஒட்டாமல் வரும். இருந்தாலும் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா ப்ளஃபியாக வரும். ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நட்ஸ், ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய நட்ஸ் எடுத்து போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், எங்கேயுமே ஒட்டலை. சுகரும் கம்மி தான். கீ யூஸ் பண்ண கிடையாது, மில்க் யூஸ் பண்ண கிடையாது. நம்ம அல்வா சாப்பிடும்போது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட திருப்தியும் கிடைக்கும், ரொம்ப திகட்டவும் செய்யாது. ஸோ இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் Bread Halwa செஞ்சு பாருங்கள். வேஸ்டேஜும் கிடையாது, ஓரத்தில் கட் பண்ண கிடையாது, பொரிச்சு எடுக்கலை, மில்க் இல்லை, கீ இல்லை. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்ற வீடியோஸையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. Thank.